எங்கடா போன ஆறு நாளா? ஆ, வீட்டில் அம்மா தேடுவாங்க அப்பா தேடுவாங்கன்னு கொஞ்சமாச்சும் பொறுப்பு இருக்கா உனக்கு? போகும்போது சொல்லிட்டு போக மாட்டியா? நான் இந்த ஏரியாவுக்கு போகிறேன், போயிட்டு ரெண்டு நாளில் வந்துடுவேன், மூணு நாளில் வந்துடுவேன்னு சொல்லல மாட்டியா? ஆ, நீ பாட்டுல எனக்கு என்னன்னு சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டியா? ஆ, நீ என்ன இப்போ போயிட்டு வந்து என்ன நீ கவலையாக படுக்கிற? நாங்கள் ஆறு நாளாக எவ்வளோ கவலையாக இருந்தோம்னு உனக்கு தெரியுமா? ஆ, குண்டூசி ஆகிட்டே சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம்ல. கவலையாக இப்போ வந்து நடிக்கிற அப்படியே. போதும் போதும் உன் நடிப்புலாம். இங்கே பாரு, எழுந்துச்சு பாரு. ஆறு நாளாக போய் வந்து மோபி தொப்பை கிப்பையெல்லாம் குறைஞ்சிருச்சு. எப்படி குறைஞ்சி போய் உக்காந்துருக்கான் பாருங்க. அப்படியே கவலையாக இருக்க மாதிரி நடிக்கிறான். பேச ஆரம்பிச்சோடனே நடிகன், உலகமகா நடிகன் ஃபீல் பண்ணுறாராமா. கூப்பிடையில கூப்பிடையில என்னன்னு கேட்கல, தேடுறாங்களேன்ற அக்கறை இல்லை. இப்போ வந்து கவலையாக படுத்திருக்க மாதிரி நடிக்கிறான்.